முத்து அந்த கட்சிக்காரருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இங்கே பாருங்க தலைவா, வண்டியை கடத்திட்டு போயிட்டாங்க. என்னடா பேசிகிட்டு இருக்க, வண்டியை கடத்திட்டு போயிட்டாங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. அப்போ எதிர்கட்சிக்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கினேன் என்னை இப்படி பழி வாங்குறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரர் சொல்கிறாரு. இல்லை தலைவா, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, நான்லாம் அப்படி பண்ணுறவனே கிடையாது, உண்மையாக தான் கடத்திட்டாங்க. எனக்கு தெரியாது, எனக்கு வர கோவத்துக்கு உனக்கு ஒரு மாலை போட்டுருவேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு மாலை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல மீனா, அவர் திட்டுறாரு, நம்மளை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு முத்து மீனா கிட்ட சொல்கிறாரு. இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. சரி இரு பார்க்கலாம், யாரோ அவங்க கட்சிக்காரங்க தான் யாரோ திருடி இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன், ஆப்போசிட் டீமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு மாதிரி பதட்டமாக கேட்டுட்டு இருக்காங்க. சரி ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி குரூப் ஒன்று இருக்குது, அதில் போட்டோம்னா நம்ம சிட்டியில் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ஓட்டுறாங்க, அவங்க யாராச்சும் எங்கேயாச்சும் வண்டியை பார்த்தா நமக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட்டு அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதே மாதிரி முத்து அந்த குரூப்பில் போடுறாரு, வண்டியை இந்த மாதிரி திருடிட்டு போயிட்டானுங்க, அதில் ஃபுல்லாக மாலை இருக்குது, எங்கேயாச்சும் இந்த வண்டியை பார்த்தா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க சிட்டியில், எல்லாருமே பார்த்துட்டு ஓ முத்துவா என்ன இந்த மாதிரி மெசேஜ் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சரி போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் போய் தேடுறாங்க. ஒருத்தர் இருக்காரு ஆட்டோ ஓட்டிட்டு. அப்போ அதே பக்கமாக அந்த வண்டி போகுது, ஏன்னா இந்த வண்டி தானே இப்போ போச்சு, இந்த நம்பர் தானே அது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாரு. ஃபாலோ பண்ணும்போது அப்படியே முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, அந்த வண்டி போரூர் பக்கம் போயிட்டு இருக்கு, நீ வா நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. வா மீனா வா, சீக்கிரம் வா, வண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கான், வா போகலாம் போரூர் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. போன உடனே வண்டியை மடக்கி பிடிச்சிட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு யாரா உன்னை மாலை திருட சொன்னா, யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. என்னங்க அடிக்காதீங்க, நான் மாலையை போய் பார்த்துட்டேன், மாலை இருக்கு, வாங்க போகலாம், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிடுறாங்க. அதுக்குள்ள அந்த ரவுடிங்க, அந்த ரவுடிங்களோட ஆளுங்க எல்லாருமே வந்து முத்து அடிக்கிறாங்க. விட்டுருங்க விட்டுருங்க எங்க வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமா கத்துறாங்க. அதுக்குள்ள ஆட்டோக்காரங்க, காருக்கு ஓட்டுறவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து முத்துவை காப்பாத்துறாங்க. காப்பாத்திட்டு அந்த அடியால பின்னாடி திட்டிட்டு ஓடுறாரு. என்னங்க விடுங்க, அவங்க போகட்டும், வாங்க ஃபர்ஸ்ட் மாலையை கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாலை நீ ஆட்டோ எடுத்துட்டு வந்துரு, நாம ரெண்டு பேரும் வந்து மாலையை எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை இருக்க வண்டியை ஓட்டிட்டு போறாரு. ஓட்டிட்டு போன உடனே அங்கே பயங்கரமாக கோவம் வருது தலைவருக்கு. டேய் இங்கே வாடா, ஒழுங்கா மாலை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. உடனே ஃபோன் பண்ணுறாரு, எங்கே மாலை வந்துதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. மாலை வந்துட்டே வந்துட்டே இருக்கு, கிடச்சிச்சு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு முத்து எடுத்துட்டு வர்றாரு. பொய் சொன்ன அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வந்து இறக்கிட்டாங்க. மாலைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அந்த கட்சிக்காருக்கு பயங்கரமாக கோவம் வருது. அந்த முத்துவை பிடிங்க, இனிமேல் வீட்டுக்கே அனுப்பக்கூடாது, இந்த ஃபங்க்ஷன் மூடிட்டு அவனை ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்றாரு. தலைவா தயவு செய்து நான் சொல்கிறத கேளு, இங்கே பாரு, காலையில் நான் ஃபோட்டோ எடுத்தேன், இந்த வண்டி தான் இப்போ இது காணாத போயிருக்கு, யாரோ தூக்கிட்டாங்க, இப்போ என்னோட ஃப்ரெண்டு யாரோ சொல்லி தான் நான் போய் வண்டியை எடுத்துகிட்டு வரேன், என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்போ நடந்த எல்லாத்தையுமே கேள்விப்பட்டவனே அந்த தலைவர் சரி விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மீதி பணம் எல்லாத்தையுமே கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இந்தா இன்னும் கூட ஒரு 5000 எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இல்லை தலைவா இல்லை வேண்டாம், எனக்கு நான் என்ன வேலை செஞ்சிடும் அந்த பணம் கிடச்சா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராரு.
நம்ம போகிற வழியில் அவங்க எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பூ கட்டினவங்க எல்லாருக்கும் போகிறாங்க. எல்லாருக்கிட்டையும் பார்த்துட்டு இந்தாங்கக்கா பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க மீனா. என்ன மீனா எங்களுக்கு எதுக்கு பணம் கொடுக்குற, உனக்காக நான் செஞ்சது நாங்கள் என்ன அவ்வளோ பெரிய இதுவா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீ எங்கள் வீட்டு பொண்ணு, உங்களுக்காக தான் நாங்கள் மாலை கட்டியிருக்கோம், பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி வேணான்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மீனா யோசிக்கிறாங்க, இவ்வளோ பணம் இருக்கே, கண்டிப்பாக ஒரு ஆட்டோ ஓட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும், ஏதாச்சும் ஒன்று பண்ணி கண்டிப்பாக இந்த பணத்தை நல்லபடியாக அவருக்கு ஒரு கார் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா யோசிக்கிறாங்க. சரி நாளைக்கு காலையில் போயிட்டு நம்ம ஷெட்டில் போயிட்டு அவங்க ஃப்ரெண்டை பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு முத்தோட ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. என்னம்மா வந்திருக்க, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. மாலைலாம் கரெக்டான டைமுக்கு கொடுத்துட்டோன்னே, இருந்தாலும் ரொம்ப பதட்டமாக இருந்தது, ரொம்ப பயந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, ஏதோ ஒரு வகையில் முடிஞ்சுதில்ல நல்லபடியாக, அது போதும்மா. பணம்லாம் கொடுத்துட்டாங்களா? பணம்லாம் கொடுத்துட்டாங்கண்ணே. அண்ணா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுமா என்ன? இல்லை அந்த பணம்லாம் கொடுத்துட்டாங்க, அவருக்கு ஒரு கார் வாங்கி தரணும்னு நான் நினைக்கிறேன், ஏதாவது செகண்ட்ஸில் கார் கிடைக்குமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவ்வளோ பணம் ஆகுமேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரி பார்க்கலாண்ணே, என்கிட்ட இருக்குது இவ்வளோ பணம் இருக்குது, வேறு ஏதாவது இஎம்ஐ அந்த மாதிரி போட்டுக்க முடியுமான்னு பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக அவருக்கு கார் வேணும்ண்ணே, எனக்கு பூவில் கிடைக்கிற எல்லா காசும் நான் சேர்த்து வைக்கிறேண்ணே, சேர்த்து வச்சு நான் அவருக்கு நான் கட்டுறேண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல மீனா, சூப்பர், நீ உன்கிட்ட இருக்க பணத்தை வச்சு அவனுக்கு ஒரு கார் வாங்கி தரணும்னு நீ நினைக்கிற, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க. நான் கார் பார்க்குறேன், செகண்ட்ஸில் எங்கேயாவது கார் கிடைச்சா நான் விசாரித்து உனக்கு நான் சொல்கிறேன், நீ வா நம்ம பேசி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ரொம்ப டைம் ஆக்காதீங்க, கண்டிப்பாக சீக்கிரமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஐயோ நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும், நான் சீக்கிரமாகவே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. பயங்கர சந்தோஷமாக மீனா வராங்க. எப்படியாச்சும் அவருக்கு கார் வாங்கி கொடுத்துடணும், அவர் நல்லா இருக்கணும், அது ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. முத்து எப்பவும் போல் ஆட்டோ ஓட்டுறதுக்கு போகிறாரு. சரிப்பா நான் கிளம்புறேன், மீனா எங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு.